வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பதினெட்டு வயதில் திருமணம், இரண்டு முறை கருக்கலைப்பு, பிரபல பாடகி சுஜாதா பற்றி அறிந்திராத மறுபக்கம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை முத முதலையா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல மிக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான பின்னணி பாடகியாக வலம் வந்தவங்க தான் சுஜாதா மோகன். இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழி திரைப்படங்கள்ல பாடியுள்ளாங்க. தன்னுடைய குரல் வளத்தால் இதுவரை சுமார் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களும் பாடியிருக்காங்க. இவருடைய பாடல் திறமைக்கு பல விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. பாடகி சுஜாதா மோகன் அவர்கள் தனது பதினெட்டு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு கிருஷ்ணன் மோகன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் ஒரு மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவர்கள் இருவருமே ஸ்வேதா மோகன் என்ற ஒரு மகள் உள்ளாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி சென்னையில பிறந்தாங்க. ஸ்வேதா மோகனுக்கு சிறு வயதிலிருந்தே இசையில் அதிக ஆர்வம் உடையவங்க. இருவருமே தற்போது சினிமா உலகில் மிக பிரபலமான பின்னணி பாடகியாக திகழ்ந்து வராங்க. ஸ்வேதா மோகனும் ஒரு பிரபலமான பாடகியாக இருந்து வராங்க. இவரும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களை பாடியிருக்காங்க. இவர் இதுவரைக்கும் ஐம்பதுக்கு மேற்பட்ட மொழிகளில் பாடியுள்ளாங்க. அதோடு vijay தொலைக்காட்சியில் பத்து வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் நடுவராக ஸ்வேதா மோகன் பங்கு பெற்று வராங்க. இந்த சூப்பர் சிங்கர் தொடங்கிய காலத்திலிருந்து சுஜாதா மோகன் தான் நடுவராக இருந்தாங்க. தற்போது ஸ்வேதா மோகன் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு நடுவராக உள்ளாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அஸ்வின் ஜாசி என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. இவருக்கு ஸ்டேஸ்ரா என்ற ஒரு அழகான பெண் குழந்தையும் உள்ளது. தற்போது சமூக வலைதளங்களில் சுஜாதா, சுஜாதாவின் மகள் ஸ்வேதா, சுவேதாவின் மகள் ஸ்டேஸ் ஆகிய மூவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் வெளியாக வரும் நிலையில் பேட்டி ஒன்றில் தன்னுடைய மகள் ஸ்வேதா பற்றி பாடகிய சுஜாதா பேசியுள்ளாங்க. அந்த பேட்டியில் அவங்க கூறுகையில், எனக்கு இரண்டு முறை அபார்ஷன் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு தான் என்னுடைய மகன் ஸ்வேதா மோகன் பிறந்தாங்க. அவர் ஸ்கூல் படிக்கும் போதே, காலேஜ் படிக்கும் போதே ஸ்வேதா கலந்தும் கொள்ளும் பள்ளி நிகழ்ச்சிக்கு பெரும்பாலும் என்னால் கலந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நான் அப்போது என்னுடைய பாடும் தொழில் மிகவும் முனைப்பாக இருந்தேன். அந்த விஷயங்கள் இப்போது நினைத்தால் கூட வருத்தமாக இருக்கிறது. அந்த நேரங்களில் எங்களுடன் இருப்பது என்னுடைய மகன் நினைத்து வந்திருப்பார். ஆனால் அதற்கு தற்போது ஒன்றும் செய்ய முடியாத அதற்கெல்லாம் ஈடு செய்ய வகையில் தான் தற்போது தன்னுடைய மகள் ஸ்வேதாவின் மகனை பார்த்து கொள்ள வருவது எங்களுடைய வேலையாக இருக்கிறது. இது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் இருக்கிறது. ஸ்வேதா வெளிநாட்டில் இருக்கும் நிலையில்தான் தன்னுடைய பேத்தியை பள்ளிக்கு சென்று மீதும் அழைத்து வருவது முதற்கொண்டு அனைத்து வேலைகளையும் தாங்கள் பார்த்து வருவதாக அந்த பேட்டியில கூறி கூறியிருக்காங்க பாடகி சுஜாதா மோகன் அவங்க. இந்த நிலையில அவங்க கொடுத்த பேட்டி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.